அழகுடைய நங்கை அறிவுடைய மங்கை பிறந்த நாள் இன்றே. அழகுடைய நங்கை அறிவுடைய மங்கை பிறந்த நாள் இன்றே. ராகங்கள் கூறி இங்கு மிதந்து வரும் தென்றல். பிறந்த நாள் இன்றே ராகங்கள் கூறி இங்கு மிதந்து வரும் தென்றல். சந்தோஷ கீதங்கள் சுமந்து வந்து செய்தி சொல்லி, சந்தோஷ கீதங்கள் சுமந்து வந்து செய்தி சொல்லி, ஜூன் மாதம் வந்ததென்று வாழ்த்துச் சொன்னதே 10ஆம் நாளும் என்றதே. ஜூன் மாதம் வந்ததென்று வாழ்த்துச் சொன்னதே 10ஆம் நாளும் என்றதே. தலைமகளின் வருகை கண்டு, தலைமகளின் வருகை கண்டு பூமகள்தான் ஆசி கூற, திருமகளின் கோலங்கண்டு பெற்றவர்கள் உள்ளம் துள்ள, கலைமகளும் துணையாய் மாற. தலைமகளின் வருகை கண்டு பூமகள்தான் ஆசி கூற, திருமகளின் கோலங்கண்டு பெற்றவர்கள் உள்ளந்துள்ள, கலைமகளும் துணையாய் மாற. ஈரொரு ஆண்டும் ஆனதே, ஈரொரு ஆண்டும் ஆனதே, எல்லையில்லா மகிழ்ச்சி சேர்ந்ததே. ஈரொரு ஆண்டு ஆனதே, எல்லையில்லா மகிழ்ச்சி சேர்ந்ததே. உறவுகள் கூடி வந்ததே, வார்த்தைகள் நிறைந்து வழிய வாழ்த்துக்கள் உரைத்து மகிழ்ந்ததே. ஈரொரு ஆண்டு ஆனதே, எல்லையில்லா மகிழ்ச்சி சேர்ந்ததே. உறவுகள் கூடி வந்ததே, வார்த்தைகள் நிறைந்து வழிய வாழ்த்துக்கள் உரைத்து மகிழ்ந்ததே. எல்லா வளமும் பெற்று பல்லாண்டு வாழ ஆசிகளுடன்
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்
கூறி அனைவரும் மகிழ்வோடு வாழ்த்துகிறோம். வாழ்க பல்லாண்டு, வளர்க நூறாண்டு.